இல்ல இல்ல,
நீங்க கவனத்தில் எடுக்கணும்.
ஒரு முன்னிணைப்பும் இங்க வழங்க விட முடியாத நிலைமை வருகிறது.
இந்த இடம் வந்து கேள்விக்கு பதில் சொல்லும் இடம் தான்.
தயவு
இது அரசியல் நடத்தும் இடம் இல்ல.
இந்த குமரன்
ஒன்று பிழையான வழி நடத்தி கொண்டு போய் சபைகளை.
செய்து பொறுங்க இளங்குமரன். இப்ப நீங்கள் இந்த ஒரு கூட்டத்தை டிசிசி என்று கூப்பிட்டு வச்சுட்டு அதிகாரிகளை அவமானப்படுத்துற மாதிரி அல்லது அவர்களை நாங்கள் கீழ்த்தரப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம்
பொறுங்க தலைவர், இது ஒரு டெவலப்மெண்ட் மீட்டிங்னா அதுக்கு ஏற்ற வேலை இருக்க வேணும்.
நான் கேட்கறது மட்டும் பதில சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களே கேள்வி கேட்கலாண்டா நீங்க இருங்கோ, நான் கேட்கிறேன். உங்களால கதைக்க முடிஞ்சது, கௌரவ
இல்லையோ நீங்க இந்த கூட்டத்தை விடுங்க.
இல்ல இல்ல இல்ல, இதுல எந்த பேரை
பாராளுமன்ற சொல்லிட்டாரு.
நான் போறது நீங்க நடத்துங்க.
உங்களால கதைக்க
பாவிச்சிருக்கிற எனக்கு கால் பண்ண
இப்படி நடத்தாதீங்க.
முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
பொய்யான தகவலா வழி நடத்தாங்க நீங்கள் இதுல இருந்து உண்டு.
நான் கேட்கிற ஜனாதிபதி தின்ன வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப
நீங்க தாராளமா வெளியேறலாம்.
வா வா வா.
வந்து இப்ப இல்ல இல்ல,
கௌரவ அமைச்சர், இது என்ன குறுக்கு விசாரணை இங்க?
ஓ
இல்ல, நான்
இல்ல கொஞ்சம்
There is no.
வந்து இப்ப இடம் நிறுத்தப்பட்டிருக்குது, இப்ப வழங்கப்பட இல்ல. இப்ப அதாவது ஒரு பூதாகரமான பிரச்சனையா செய்யணும்
அர்ஜுனா ரைட், இளங்குமரன் சாரி.
ஒரு நாளும் இல்லை, ஒரு அரசியலும் இல்லை.
அரசியலுக்காண்டி. இதுல எந்த பேரை பாவிக்க தேவையில்லை, எந்த பேரை நீங்கள் பாவிக்க தேவை.
இங்க வாங்க, அரசியல். நீங்கள் கொடி காட்டி தூக்கிட்டு அரசியலுக்கு போனீங்க. நாங்கள் எங்கேயோ இருந்துட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்கள் அங்க இல்ல இல்ல இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இல்ல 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 இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூவை வச்சு வந்தார்கள் நீங்கள்.
இளங்குமரன், நான் கரண்ட் பில் எழுதி அரசியல் செய்யல, சரிதானே? உங்களை கொண்ட தெளிவா சொல்றேன்.
மற்றபடி இல்ல, இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்குதான்.
நான் கரண்ட் பில் எழுதி போட்டு
ஏன் ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா இல்லையா?
கொண்ட விளங்கிக் கொள்ளுங்க.
கரண்ட் அது கூட இல்ல இல்ல
உங்களை மாதிரி
குமரன்,
இல்ல, அது கூட உங்களுக்கு தெரியாது.
ஒரு விஷயம், இது
இல்ல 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 இல்ல
இளங்குமரன்,
பொதுமக்களுடைய பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல, இது கூட
இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் கதைக்கிறதுக்கு நான் 100% சுவரா தான் இருக்கிறேன். இந்த பிரச்சனையை பொதுமக்களை கூப்பிட்டு கதைப்போம், அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, இப்படியான
இல்ல இல்ல இளங்குமரன், இளங்குமரன் நிப்பாட்டுங்களே.
அந்த இடத்துல இருக்கிற அவ்வளவு
அர்ஜுனா நிப்பாட்டுங்களே. அது
இல்ல இல்ல, ஒன்று நான் சொல்றேனே, இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் பிழை.
இல்ல இல்ல
நான் செய்த இடம் வேலை செய்த இடம் வேற, வேற செய்த இடம் வேற வேலை.
நான் சொல்ற கருத்து பிள்ளையண்டா ஐயா, அந்த 19 21 குடும்பத்தையும் கூப்பிடுவோம்.
சும்மா தனிப்பட்ட ரீதியில் ஆக்களை பேசி கொண்டு இருக்கிறது.
No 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 no, உங்கள்ட நிலையில நீங்கள் உங்கள்ட எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு சப்போர்ட் பண்ண இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு சப்போர்ட் பண்றது சரிதானே?
செருப்படி வேண்டிய தெரியும் ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி. இல்ல இல்ல, நான் பில் எழுதினேன். இல்ல இல்ல இல்ல, அது நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட முதல் நீர்
சாரி.
போய் நீர் எனக்கு படிப்பிக்காக நான் MBBS அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி ஜப்பான்ல செருப்படி வேணா தெரியாத பெண்கள்கிட்ட நீங்க அடி வேணும்.
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல.
பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பின்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனா அடி வேண்டிய படிக்க இன்றைக்கான முன்னைய நிர்வாகம் இருந்திருந்தா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்தைய இல்ல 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 இல்ல, 2 கோடி 20 லட்சம் தெரியும். அது அது அது
2 கோடி 20. அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல, முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா,
குமரன்
மக்களுடைய பிரச்சனையை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இங்க
செருப்பு மாலையெல்லாம் அடி பண்ணி கொண்டு போவார்.
மைக் நிப்பாடு,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக் நிப்பாட்டுங்க. அவங்க ரெண்டு பேரும்.
நான்